மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் தான் தற்சமயம் வெளியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலப்பகுதிகளுக்குரிய காபோத உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தற்சமயம் வெளியாக இருக்கிறது. இந்த பெறுபேறுகள் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்பட்டு இன்றைய தினம் வெளியாக இருக்கிறது. அவர்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக நீங்கள் உங்களுடைய சுட்டிலக்கத்தை நீங்கள் கொடுப்பதனூடாக உங்களுடைய பெறுபேறுகளை நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காப்போத உயர்தர பரீட்சை மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மாணவர்கள் இந்த பரீட்சையில வந்து தோற்றியிருந்தார்கள். அவர்களுடைய பரீட்சை பெறுபேறுகள் நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த குறித்த பரீட்சையானது கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற பரீட்சைகள் அதனுடைய பெறுபேறுகள்லாம் தற்சமயம் வெளியாக இருக்கிறது. மாணவர்கள் அனைவர்களுக்குமே எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே